இஸ்ரேலுடைய இராணுவம் சொல்கிறாங்க, எங்களுடைய படை வீரர்கள் ஆயிரக்கணக்கான நபர்களை நாங்கள் காசா பகுதியிலிருந்து வெளியேற்றுகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்க, அவங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அமெரிக்கா தம்பட்டம் அடிச்சுக்கிறாங்க, நாங்கள் பேசினால தான் இஸ்ரேல் மனம் மாறி அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, இப்போ அவங்களுடைய தாக்குதலை கம்மி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. எப்படி தெரியுமா கம்மி பண்ணியிருக்காங்க? கடந்த 24 மணி நேரத்தில் 200க்கும் அதிகமான பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 300க்கும் அதிகமான நபர்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது. இங்கே காயம் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நான் எடுத்து சொல்கிறதுக்கான காரணம், ஹாஸ்பிட்டல் கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது, அங்கே குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை அப்படின்னு சொல்கிற நிலைமை தான் இருந்துட்டு இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லோருமே பசியுடன் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 22,000 மனிதர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். கிட்டத்தட்ட 9,000 குழந்தைகள் பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனாலும் இஸ்ரேல், அமெரிக்கா இப்படிங்கிறவங்க ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்காங்க. நாளைக்கு இஸ்ரேலுக்கு ஒரு முக்கியமான தினம் இந்த வாரம் என்னன்னு சொல்லி எல்லாத்தையும் தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள், Tamil Vidhai செய்திகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. வியூகத்தில் ஃபயர் அப்டேட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி மட்டுமே 3-4 வீடியோ பதிவேற்றம் செஞ்சுருக்கோம். அதை பார்க்காத டிபி ட்ரூப்ஸ் தயவு செஞ்சு பார்த்துருங்க. ஒவ்வொரு 3 மணி நேரத்துக்கு ஒரு தடவை வியூகம் சேனலை போய் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஹமாஸ், ரஷ்யா உக்ரைன் போர் அப்டேட் அப்படிங்கிறது அங்கே வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி தமிழ் பொக்கிஷத்தில் புதுசாக நம்ம ஒரு சீரீஸ் ஆரம்பிச்சிருக்கோம், அதாங்க KGB. அதையும் பார்க்காத டிபி ட்ரூப்ஸ் சும்மா பார்த்துட்டு கொஞ்சம் கருத்துக்களை தட்டி விட்டிங்கன்னா நல்லா இருக்கும். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனையில் இப்போ ஹமாஸ் அவங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாங்கள் இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதலை நடத்தப் போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஹிஸ்புல்லாவும் அதற்கு சப்போர்ட் பண்ணாங்க, ஹூத்தியும் வந்தாங்க அது கூடயே. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, தாக்குதலை எந்த இடத்துல இந்த இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குவது அப்படிங்கிறது தான். பொதுவாக இஸ்ரேல் ஒரு யுத்த களத்தில் நின்று போராடுறாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஹமாஸும் யுத்த களத்திலேருந்து போராடுறாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. இரண்டு பேருமே இருப்பது மக்களுடன் மக்களாக. சென்ட்ரல் காசா பகுதிக்குள்ளே வந்துட்டாங்க இஸ்ரேலுடைய இராணுவம். ஸோ சென்ட்ரல் காசா பகுதி, சதர்ன் காசா பகுதியில் தான் மக்கள் அதிக அளவு வாழ்ந்துட்டு இருக்காங்க. நார்த்தன் காசா பகுதிக்கு போக முடியாது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பில்டிங் எல்லாத்தையுமே ஏர் ஸ்ட்ரைக் வழியாக தரைமட்டமாக்கிட்டாங்க. அப்போ இருக்கக்கூடிய குட்டியோண்டு இடத்துல நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த இடத்துக்குள்ளேயே தாக்குதல் அப்படிங்கிறதும் ஃபேஸ் 3 ஆரம்பிச்சிருச்சு. 2024 முழுவதுமாகவே இந்த யுத்தம் தொடரப்போகுது அப்படின்னு சொன்ன அந்த கருத்துக்களும் கொஞ்சம் அள்ளு விட்டுருக்கு. சொல்லப்போனால் இஸ்ரேல் ஹமாஸினுடைய பிரச்சனை 2024 முழுவதுமாக ஒழிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. அப்போ இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து சொல்றாரு, we will start a process of needed preparations அப்படின்னு சொல்லியிருக்கார். நாங்கள் மறுபடியும் எங்களுடைய ப்ரிப்பரேஷனை தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம், அதுக்கான ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. என்ன ப்ரிப்பரேஷன் அப்படின்னா, 2024 முழுவதுமாக அங்கே போர் நடத்தக்கூடிய அந்த ப்ரிப்பரேஷன் தான். அங்கே இருக்கக்கூடிய டனல் ஸ்ட்ரக்சரை முழுவதுமாக அழித்தால்தான் நாங்கள் அங்கேருந்து வெளியில் வர முடியும், இஸ்ரேல் வந்து வெளியில் வருவாங்க. ஆனாலும் அந்த இராணுவம் IDF தான் வெளியில் வருமே தவிர அதனுடைய செக்யூரிட்டி ப்ராசஸ் முழுவதுமாக இஸ்ரேலுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நெத்தன்யாகு அவர்கள் சொன்னதும் இங்கே குறிப்பிடத்தக்கது.
சரி, நெத்தன்யாகு அவர்கள் இப்படிலாம் சொல்கிறாரு அப்படின்னா அவருக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சப்போர்ட் இருக்கா அப்படின்னு பார்த்தா கிடையாது. இன்றைக்கி ஒரு சர்வேனுடைய ரிசல்ட் வெளியில் வருது. அந்த ரிசல்ட்டின் அடிப்படையில் வெறும் 14% மனிதர்கள் மட்டும்தான் நெத்தன்யாகு அவர்களே இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டராக கண்டினியூ பண்ணி போகலாம், மீதம் இருக்கும் 86% மனிதர்கள் தேவையில்லை, நெத்தன்யாகு அவர்கள் ஒரு தேவையில்லாத ஆணி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அப்போ அங்கே இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ் இதெல்லாம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாம் அலைன்ஸ், கூட்டணி அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. இன்றைக்கி தான் ஃபாரின் மினிஸ்டர் சுவிட்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ புதிய ஒரு ஃபாரின் மினிஸ்டர் இஸ்ரேலுக்காக வந்திருக்கிறார் என்பதையும் நம்ம வியூகத்தில் பார்த்துருந்தோம். அதனால தான் வியூகம் பார்த்துருங்க. அப் டு டேட்டான இன்ஃபர்மேஷன் வியூகம் வழியாக ஃபயர் அப்டேட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், அதில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பானுடைய எர்த்குவேக் தான். அதை பற்றி நம்ம நேற்றே காணொலிகள் பதிவு பண்ணியிருந்தோம். அப்போ அதில் நான் சொல்லியிருந்தேன் ஜப்பானுடைய எர்த்குவேக் அப்படிங்கிறதும் ரிங் ஆஃப் ஃபயர் அப்படிங்கிறதும் பசிபிக் ரிம் அப்படிங்கிறதும் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஏரியா, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் உண்மைகள் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம பார்த்துருந்தோம். கடந்த 24 மணி நேரத்தில் 100க்கும் அதிகமான எர்த்குவேக் அப்படிங்கிறது வந்திருக்கலாம். அதுவும் ரிக்டர் அளவுகோல 4க்கு அதிகமாக இருக்கக்கூடிய இந்த நிலநடுக்கம் அப்படிங்கிறது ஒரு 50லேருந்து 60 வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட 30 அப்படிங்கிறது 4லேருந்து 5 ரிக்டர் அளவுகோலில் இருக்கக்கூடிய நிலநடுக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை 48ஆக உயர்ந்திருக்கிறது என்கிற தகவலையும் ஜப்பான் அரசாங்கம் இன்னைக்கு வெளியில விட்டுருக்காங்க. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி பில் கிளின்டன் அவர்கள் தான். இந்த பில் கிளின்டன் அவர்களை பற்றி நம்ம நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட பில் கிளின்டன் ஒரு செக்ஸ் டிராஃபிக்கிங் கேஸில் சிக்குவாராக இருக்கும். ஏன்னா அவருடைய பெயர் 50 முறை இருக்குது. அதை வந்து ரொம்ப ரகசியமாக அங்கே இருக்கக்கூடிய நீதிபதிகளுக்கு கொடுத்துருக்காங்க ஒரு டாக்குமெண்ட். அந்த டாக்குமெண்ட்டில் இவருடைய பெயர் ஒரு 50 முறை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த செக்ஸ் டிராஃபிக்கிங்க்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற ஒரு பெரிய சர்ச்சை இப்போ ஓடிட்டு இருக்கு. அடுத்ததாக துருக்கி தான். 33லேருந்து 34 நபர்களை இன்னைக்கு துருக்கி அரசாங்கம் கைது பண்ணுறாங்க. வெவ்வேறு இடங்கள்லேருந்து கைது பண்ணுறாங்க, வெவ்வேறு ரீசனுக்காக கைது பண்ணுறாங்க. அப்படி கைது பண்ண பிறகு அவங்க டோட்டலாக மீடியாவுக்கு சொல்கிற ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 33 34 மனிதர்கள் அப்படிங்கிறவங்க மொசாடுனுடைய ஏஜென்ட்ஸ், மொசாடு வழியாக அவங்களுக்கு ட்ரைனிங் கிடைச்சிருக்கு. ஸோ அவங்கள நாங்கள் கைது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் எந்த அளவு உண்மை இருக்குது அப்படிங்கிறது இனிமேல் இஸ்ரேல் சொன்னால் தான் தெரியும். இல்லாட்டி அவங்களே மொசாட் ஏஜென்ட்னு சொல்கிறாங்கல்ல, நாடு கடத்தப்படுவார்கள், சில நபர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படும் என்கிற அறிவிப்பையும் துருக்கி அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு ஜப்பான் ஏர்லைன்ஸ் அப்படிங்கிறது டோக்கியோ ஏர்போர்ட்டில் வேறொரு கார்கோ ஏர்பிளைன் கூட என்ன செஞ்சிருச்சு, கொலைட் ஆயிடுச்சு, மோதிருச்சு. அப்படி மோதின உடனே தீப்பற்றி எரியக்கூடிய அந்த ஏரோப்ளைனில் எவ்வளோ பேர் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 360 பேர் இருந்தாங்க. அப்போ அந்த 360 பேரை காப்பாற்றுறதுக்கு கிடைத்தது அப்படிங்கிறது வெறும் 2 நிமிடம். ஏன்னா 2 நிமிடத்தில் அந்த ஏரோப்ளைன் என்ன ஆயிரும், மொத்தமாக தீப்பற்றி எரிந்து விடும் அப்படின்னு சொல்லி அங்கே அறிவிப்பு வருது. 90 செகண்டில் 360 பேரும் எவாக்குவேட் ஆயிருக்காங்க. ஸோ பேசஞ்சர்ஸ் எல்லாரும் பாதுகாக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆனால் அதில் 6 நபர்கள், அந்த கார்கோ ஏரோப்ளைன் இருந்துச்சுல, அதில் இருந்த ஒரு 6 நபர்கள் இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஜெலன்ஸ்கி அவர்கள் இன்னைக்கு மறுபடியும் ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் பேசுகிறாரு. அந்த வீடியோ கான்ஃபரன்ஸில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் அவங்க பெரிய லாஸ் அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி, சார் உங்களுக்கும் லாஸ் இருக்குது, கொஞ்சம் பார்த்து பதமாக ஏதாவது கொஞ்சம் உண்மையாவது பேசுங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் பேச மாட்டேங்காங்க. அடுத்தவனை குற்றம் கண்டு அடுத்தவனை பற்றி பேசி மக்களை ஏமாற்றி இந்த அரசியல்வாதிகள்லாம் செய்வாங்கல்ல, அதே தான் அங்கே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சீனாவை பொறுத்த வரைக்கும் 2023 அவங்களுடைய ஹீட் அப்படிங்கிறது ரொம்ப கூடுதலாக இருந்திருக்கு. ஸோ அவங்களுடைய ஹிஸ்ட்ரியில் 2023 தான் ஹாட்டஸ்ட் இயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இஸ்ரேலுடைய இராணுவம் சிரியா மற்றும் லெபனன் பக்கம் அவங்களுடைய தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அந்த தாக்குதலில் 4 ஹிஸ்புல்லாவை சார்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. அதே மாதிரி International Criminal Court of Justice இருக்கு பார்த்தீங்களா, அங்கே சவுத் ஆப்பிரிக்கா என்ன செய்கிறாங்கன்னா இஸ்ரேல் ஒரு இனப்படுகொலையை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு வழக்கை கொண்டு போடுறாங்க. அந்த வழக்கு விசாரணை இந்த வாரம் வரும். அதில் நாங்கள் இனப்படுகொலை செய்யலை, எங்களுக்கான பாதுகாப்பை தான் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம், நாங்கள் செஞ்சது எல்லாமே கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் இஸ்ரேலுக்காகவே வாதாட போகிறது என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஐநா சபையினுடைய ரெஃப்யூஜி ஏஜென்சி இன்னைக்கு தான் காசா மக்களுக்கு தேவையான உதவி பொருள் அப்படிங்கிறத கொண்டு போயிருக்காங்க. அதுவும் கடல் வழியாக இந்த உதவி பொருட்கள் சென்றிருக்கின்றன என்பது கூடுதலான தகவல். ஃபின்லாண்டு ஸ்வீடனை பொறுத்த வரைக்கும் வின்டரில் கோல்டஸ்ட் டெம்பரேச்சர் அப்படிங்கிறத அவங்க ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ஏரியாவில் ஹாட்டஸ்ட் டெம்பரேச்சர், இன்னொரு ஏரியாவில் கோல்டஸ்ட் டெம்பரேச்சர் அப்படின்னு சொல்லி -40 டிகிரி செல்சியஸில் இருந்துச்சான். நினச்சி கூட பார்க்க முடியல, அந்த அளவுக்கு அங்கே என்னவா இருந்திருக்கு, குளிர் அப்படிங்கிறது இருந்திருக்கு. ரிஷி சுனாக் அவர்களை பொறுத்த வரைக்கும் யூகேல பெரிய அளவில் மக்கள், அதாவது வேறு நாட்டு சார்ந்தவர்கள் இங்கே வந்து நாங்கள் எங்களுக்கு குடியிருக்க வேறு நாடுகள் கிடையாது, எங்களுக்கு நீங்கள் என்ன தரணும், இங்கே தான் குடியுரிமை தர வேண்டும், இல்லாட்டி கொஞ்ச நாள் அகதிகளாக வாழ எங்களை சம்மதிக்கணும், நாங்கள் இங்கே புலம்பெயர்ந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிற அந்த ரிக்வஸ்ட்லாம் வச்சுருப்பாங்கல்ல. ஸோ கடந்த வருடம் 2022 பொறுத்த வரைக்கும் ஒரு 90,000 பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்திருந்தாங்க. ஆனால் ரிஷி சுனாக் அவர்களுடைய கால்குலேஷனை மீறி 1,12,000 நபர்களுக்கு குடியுரிமை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறது. மறுபடியும் இந்த தப்பாக ரொம்ப பெரிய அளவில் கடத்தல்காரர்கள் வழியாகலாம் வரக்கூடிய நபர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எப்படி இந்த குடியுரிமை கொடுப்பது அப்படிங்கிறதுக்கான ஒரு டிஸ்கஷன் ரிஷி சுனாக் அவர்கள் செய்ததாகவும் அதில் ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் வரும் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததாக ரஷ்யாவின் பக்கம் இருந்து ஒரு செய்தி வந்திருக்கு. இன்னைக்கும் உக்ரைன் என்ன நினைச்சாங்கன்னா, ரஷ்யாவினுடைய டெரிட்டரிக்குள்ள நிறைய தாக்குதலை நடத்த ட்ரை பண்ணாங்க, அத்தனை தாக்குதலையும் நாங்கள் முறியடித்து விட்டோம் அப்படிங்கிற ஒரு தகவலை ரஷ்யா வெளியிட்டிருக்கிறார்கள். ஹமாஸினுடைய கமாண்ட் சென்டரை நாங்கள் பிடித்து விட்டோம், அங்கிருந்து நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் அப்படிங்கிறதும் அவங்களுடைய கம்யூனிகேஷன்ஸுக்கு தேவையான நெட்வொர்க் அப்படிங்கிறதையும் பிடித்திருக்கிறோம். சீக்கிரமாக இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நபர்கள் இதில் இன்னும் என்னென்ன நெட்வொர்க் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் அனலைஸ் பண்ணி அதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுவோம் என்கிற அறிவிப்பும் IDF சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் மறுபடியும் சொல்கிறேன், பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் ஹங்கரியில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலை ஐநா சபை வெளியிட்டிருக்கிறது. அவங்களுடைய பசியை போக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியலை, ஆனால் அவர்களுக்காக நம்மளால் ப்ரே பண்ண முடியும். ஸோ இந்த ஒரு காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. ஃபயர் அப்டேட்டுக்காக வியூகம் பாருங்கள், கேஜிபிக்காக Tamil Pokkishamத்தை பாருங்கள். நல்லதை பகிர்ந்து நியூஸுக்காக விதையை பார்த்துக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.